வாங்க சுவாமி, வாங்க சுவாமி, வாங்க சுவாமி, சுவாமி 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 சுவாமி.
வாங்க சாமி, வாங்க சாமி, வணக்கம்.
திறமையா வாத்தியாரு ஆளை செலெக்ஷன் பண்ணிக்கிறாரு பாரு. ஐயருக்கா பிறந்த மாதிரியே இருக்கிற சுவாமி. எனக்கு சந்தேகம் வந்தாரி ஐயரு ஏதாவது வீட்டை பக்கம் வந்து விட்டாரோ?
அடே சூப்பர்.
நல்ல உடம்பு, நல்ல வடிவம், நல்ல சகப்பு. ஏன் சுவாமி பக்கத்துல என்ன ஊரு உங்களுக்கு ஐயரு?
எங்களுக்கு பாசாத்துல தான் ஐயுது.
அவன் கருப்பாகிறானு இல்லையே, அம்மா சகப்பாளி. நான் பாசாத்த ஐயரு பாத்துக்கிறேன்னு. ஓ, சித்தாள் ஐயருங்க ஏதாவது வந்திருப்பாரோ?
அவர் வந்து என்ன பண்ணுவாரு?
என்ன பண்ணாரோ உங்க அம்மாக்கு தான் கேட்கணும்.
வாங்க சுவாமி, வணக்கம் வணக்கம் சுவாமி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சுவாமி சூப்பர் சுவாமி.
ஏய் அடே
ஐயருன்னா ஐயரு, நன்னா சாப்பிட்டு நன்னா கொழு கொழு. சுவாமி பக்கத்தில் வச்சுட்டு சுவாமி. இந்த சுவாமி பக்கத்தில் வச்சுட்டு சுவாமி. வா சுவாமி, வணக்கம் சுவாமி.
அடே அடே சுப்பன்றே, என்னடா ஏடா உடம்பா பேசுறா?
ஏன் சொல்லு சுவாமி? ஏன் சுவாமி? இல்ல சுவாமி, உன் கூட இருக்கிற சுவாமி.
என்னடா?
என்ன அடாபுடன் கேட்கிற சாமி? இப்பெல்லாம்
நான் சூஸ்தர் வாழ்றா.
தெரியும் தெரியும்.
நான் அப்படிதான் பேசுவேன்.
பன்னிக்கறி முன்ன நீ தான் அடிப்பியா சொல்ற.
அபிஸ்து
ஏன் சுவாமி?
அதெல்லாம் செவியில கேட்க கூடாது.
ஆமா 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 ஆமா.
நான் எப்படி
கிலோ என்ன வேலை தெரியுமா சாமி? பன்னிக்கறி.
நோக்கு தானே தெரியும், நேக்கு தெரியாதுல்ல.
ஓ ஆமா சுவாமி, ஆமா சுவாமி.
உங்களுக்கெல்லாம் தெரியும், எங்களுக்கு தெரியாது.
சாப்பிடு. ஆமா ஆமா.
நாங்க யாரு?
ஆ, உன் வீட்டு சட்டியை மூண்டு பார்த்தா தெரியும்.
பிராமணா பிராமணால்.
சரி சொல்லுங்க சுவாமி.
நான்
ஏன் சுவாமி?
சபைக்கு முன்பாக நான் வந்தனே.
இந்த சபைக்கு முன்பாக ஆஹா,
என் பெயர் என்ன உங்களுக்கு தெரியுமா?
எப்படி சுவாமி?
சொல்றதா?
எனக்கு தெரிஞ்சாலும் பண்டாரி மவனு இப்பதான் நான் உனக்கு வேஸ்ட் கட்ட கூட தெரியாது. இப்பதான் சுவாமி எனக்கு தெரியும், சத்தியமா தெரியாது சுவாமி. நான் உனக்கு வேஸ்ட் கட்ட கூட தான் யாரோ சொன்னாங்க. நான் யாருக்கானு வேஸ்ட் கட்டி விடுறேன் சாமி. பண்டாரி மவனா நீ நல்லாவே இருக்கணும் சுவாமி.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ சரி சுவாமி.
அதாவது வந்து ஆலயத்தில் அடங்கிய திருப்புகழ்.
ஆ திருப்புகழ்
திருப்புகழ் எழுதியவர் அருணகிரிநாதர்.
அருணகிரிநாதர்
அருணகிரிநாதர் ஆண்டவரோ
ஆண்டவன் முருகன்.
முருகப்பெருமான்.
ஆமா,
முருகன் பிறந்ததோ சரவண பொய்கை.
சரவண பொய்கை, கங்கை, ஈசன், ரிஷபம், பிரம்மா, கலைவாணி, வீணை, நாரதன், கலகம், தக்கன், சக்தி, கபாலம், அரக்கன், அக்கிரமம், சக்கரம், விஷ்ணு, 10,
சரவண பொய்கை என்றால் கங்கை. கங்கை தரித்தவனோ ஈசன். ஈசன் ஏறுவதோ ரிஷிபம். ரிஷிபத்துக்குரியவன் பிரம்மா. பிரம்மா மணியோ கலைவாணி. கலைவாணி கையில் இருப்பதோ வீணை. வீணைத்துக்குரியவன் நாரதன். நாரதன் செய்வதோ கலகம். கலகத்துக்குரியவன் தக்கன். தக்கன் மகளோ சக்தி. சக்தி கையில இருப்பதோ கபாலம். கபாலத்துக்குரியவன் அரக்கன். அரக்கன் செய்வதோ அக்கிரமம். அக்கரத்துக்குரியவனோ சக்கரம். சக்கரத்துக்குரியவனோ விஷ்ணு. விஷ்ணு அவதாரமோ 10. 10 என்றால் 10 தலை படைத்த ராவணன்.
ராவணன், இலங்கை,
ராவணன் நாடோ இலங்கை. இலங்கை என்ற ஆகாய சமுத்திரம்.
ஆழியாகிய சமுத்திரம்,
சமுத்திரம். சமுத்திரத்தின் மேல அலை.
அலை,
அலை மேல் பள்ளி கொண்டிருப்பவன் ஆதிசேஷன்.
ஆதிசேஷன்,
ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டிருப்பவன் ஸ்ரீமன் நமோ நாராயண மூர்த்தன்.
நமோ நாராயணன்,
அந்த நமோ நாராயண மூர்த்திக்கு மார்பில் தங்கக்கூடியவர் மகாலட்சுமி.
மார்பில் தங்கக்கூடியவள் மகாலட்சுமி. நாராயணா என்பெருமானை உலகட்சகரே. ஆஹா,
அப்பேற்பட்ட சபை முன்பாக நான் வந்தேன்.
லட்சுமி கடாட்சம் சபை முன்பாக வந்த போது ஆஹா,
வந்தபோது என் பேர் தான் விதிகுல சிகாமணி.
ஐயோ சாமி, திருவிட்டு போடுச்சு. என்னடா எப்படி கத்த வந்தாலும்
அடங்கோத்தால திருவண்ணாமலை கோபுரம் நொட்டிட்டு போவா.
ஏன் எங்க அப்பருக்குள்ள திருவண்ணாமலை கோபுரம் நான் அங்கிருந்து நடந்து வந்து ஏன் சாமி
அடே சுப் பண்ற
சுவாமி தேர் மரம் பண்ணாத, இடகு மடக்கா பேசாத.
நீ தேர் மாறா என்கிட்ட பேசாதடா.
ஆமா, அன்னைக்கு எங்க பாட்டிக்கு சிதி கொடுக்க திதி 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 கொடுக்க.
அதே
எங்க பாட்டிக்கு திதி அன்னைக்கு தான் பார்த்தேன்.
அப்படியா?
இன்னைக்கு தான் பாக்குறேன். திதி
சுவாமி
பாத்தியா?
திதி
கருமாதிக்கு போவியா, கல்யாணத்துக்கு போவியா, கருமாதிக்கு போவியா?
நாங்க ரெண்டுக்குமே போவோம்.
ஓ, கலப்பட ஐராட்டங்குது, கலப்பட ஐராட்டங்குது.
ஆமா.
யார் ஒண்ணு கசாம தான் யாரு சொல்லுங்க சுவாமி, சொல்லுங்க சுவாமி.
நான் இப்பேற்பட்ட சபை முன்பாக வந்தனே.
ஆமா,
என் பெயர் தான் விதிகுல சிகாமணி ஐயர்.
விதிகுல சிகாமணி ஐயர்
அந்த திருப்பதி சேஷ்டத்தை வாசம் செய்து வரக்கூடிய என் பெயர் தான் விதிகுல சிகாமணி ஐயர்.
நாராயணா. வா, கேள்விப்பட்டங்க.
அப்படியாகவும் நான் மீண்டும் தெரிவிக்கின்றேன்.
ஆஹா, சொல்லுங்க சுவாமி.
வேதம் சாத்திரம்.
தாம் தரிதா தாம் தரிதா தா தமிழ ஜனதை தமிழ ஜனதை தரிமிருதா தரிமிருதா தா தமிழ ஜனதை.
வேதசாஸ்திரம் கற்ற புகழும் புகழ் பெற்ற விதிகுல சிகாமணி வந்து மனை கண்பாக விதிகுல சிகாமணி வந்து ஆதிமலர் அணிந்த ஆதிமலர் அணிந்த பாதமாய் துதித்திட ஆசையாகவே பரவிசிகாமணி.
சொல்லுங்கள் சுவாமி.
நான் தான் திருப்பதி சேஷத்தை வாசம் செய்து வரக்கூடிய என் பெயர் விதிகுல சிகாமணி.
ஆஹா ஆமா. ஆ ஆ
நான் மீண்டும் தெரிவிக்கின்றேன். முத்தம் கொள்ளாவும் உண்டு, முத்தம் கொள்ளாவும் உண்டு, பெற்ற மொழிகள் பேசி முத்தம் கொள்ளாவும் உண்டு, வெற்று மொழிகள் பேசி மோகன மலையடவே விதிகுலேசர் மோகன மலையடவே கைதள தண்ணியில கைதள தண்ணியில கரகபால பலன கைதள தண்ணியில கரகநாள பலன
சுவாமி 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 சுவாமி.
எப்படி இருக்குது?
ஆஹா, நல்லாவே இருக்கிற சுவாமி, நல்லாவே இருக்கிற.
எப்படி இருக்குது? எப்படி இருக்குது?
அதை உருவாத, அதை உருவாத, அந்த பூளை சிச்சோ
ஐயரே,
அந்த நூலை உருவாது, அந்த நூல்.
நான் மீண்டும் தெரிவிக்கின்றேன்.
கட்டுங்கால இலங்க
பலனவே திதிகுலசர் பதக்கம் பல பலனவே.
இனிமே நீ பிள்ளாட்டி ஏறிடுவா. இனிமே நீ வெளிநாடு போடுவீங்க. கொஞ்சம் வெளிநாடு இன்னுமே அனுப்பிட்டோம் நாங்க. எங்களுக்கு வரணும் ஐயர் வேஷம் ஆடுறதுக்கு. கொஞ்சம் நாங்க இனிமே வெளிநாடு யாரும் விட்டுடுவோம். வாடா ஐயர. பட்டா நாம சொல்லுங்க.
என் கட்டுங்கலை இலங்க, என் பதக்கம் பல பலனது
அடே அப்பா. ஆஹா. ஓஹோ. ஆமா ஆமா சுவாமி.
எப்படி இருக்குது?
மத்தவ இன்னும் இருக்குதா சுவாமி?
இல்ல
பாட்டு இருக்குதா சுவாமி? சரி சுவாமி, சொல்லுங்க சுவாமி.
அடே சுப்பன்றனே,
ஏன் சுவாமின்றனே?
நான் மட்டும் கிடையாது, எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஆமா,
கல்யாணம் ஆகி போச்சா?
கல்யாணமான
ஆமா, உனக்கு தெரியாதாடா?
என்னடா அடப்புறம் பேசுற தயிர்?
நாங்க பிராமணன் அப்படிதான் பேசுவோம்.
அப்படிதான் பேசுவான்.
என்னடா பிராமணாலு?
உம்மால அம்மி ஒழுக்கல் கேளு கேளு சாமி.
அவங்க அம்மாலே கேளு சாமி. அதான் ஓடி அம்மா என்னமா சொல்றான் பாரு.
உங்களுக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
ஆமா,
உங்க பொண்டாட்டி
எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
நல்லா இருக்குமா?
யாரா டாக்டரா இருப்பாடா?
நல்லா இருக்கும்.
சாமி கல்யாணம் ஆகி போச்சு.
ஆயிப்போச்சு,
உன் பொண்டாட்டி நல்லாவே இருப்பாங்க.
நல்லாவே இருப்பா.
நீயே எப்படி இருந்தா உன் பொண்டாட்டி எப்படி இருக்கும்?
கல்யாணம் தான் ஆகி போச்சுன்னு தெரியுமா? எங்களுக்கு குழந்தை என்பதே கிடையாதுடா.
ஐயோ ஐயோ,
6, 10, 60 60 ஆண்டு காலம் வயதாவது
6 10 60 வயது ஆகுது.
ஐயா
அப்ப பீஸ் போன
குழந்தை என்பதே கிடையாது.
பிள்ளை இல்லையா? உங்கள் மனைவி பேர் என்னங்க சொல்ல நீங்க?
ஆமாண்டா, என் மனைவி பேர் வேதநாயகி.
பல்லுப்பா.
ஓ,
விதிவுல சிகாமணி வேதநாயகி.
வேதநாயகி எப்படி பேர் பொறுத்த எப்படி இருக்குது?
பேர் பொறுத்துங்க நல்லா இருக்கு.
என்ன காரணம் புள்ள இல்ல?
அதான்டா நோக்கு புரியல.
இல்ல இந்த காலத்துல
திருமணம் ஆகி 60 ஆண்டு காலமாகி
நெசமாலுமா நெசமாலுமா புள்ள இல்ல.
பிள்ளை என்பதே கிடையாது. சொல்ல இல்லடா எங்களுக்கு.
புள்ளி என்பதே கிடையாது.
ஆமாடா,
ஐயா
ஆமா,
ஊரே உண்டாக்கி வச்சுக்கிறான்.
சரி சுவாமி, சரி சுவாமி.
இருக்குதா எங்க கிட்ட
ஐயோ உன் பொண்டாட்டி ஐயரா ஐயரா ஐயரா.
ஐயரா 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 ஐயராங்கிற.
வணக்கம் வருது ஐயரே, வணக்கம் வருது ஐயரே.
எல்லாத்தோட இவனுக்கு தான் வருமானம் இருக்கு வந்து இவன் ஐயரா.
உனக்கு தான் புள்ள இல்லையா? உன் பொண்டாட்டிக்கு புள்ள இல்லையா?
என் பொண்டாட்டிக்கு தான் புள்ள இல்ல, எனக்கு புள்ள.
ஏன் வாஜார ரொம்ப நாளா போகலி வரலி சலிஸ்ட் பண்ணி ஐயர. ஐயர் வேஷம் பொருத்தமா இருக்குது.
ஐயருக்கே போந்த மாதிரியே இருக்கிறாங்க.
அப்படிதான்.